இறை வார்த்தையில் இணைவோம், நம் ஆன்மீகத்தை பலப்படுத்துவோம். கிறிஸ்து இயேசுவில் எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொது காலத்தின் 33வது வாரம் செவ்வாய்க்கிழமை இன்று நம் அனைவருடைய ஆன்மீக சிந்தனைக்கும் ஆன்மீக பயணத்திற்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்ற நற்செய்தி வாசகம் லூக்கா எழுதிய நற்செய்தி 19ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 1 முதல் 10 முடிய. இந்த 19ஆம் அதிகாரம் என்று சொன்னவுடனே நம் அனைவருடைய உள்ளத்தின் ஆழத்தில் எழக்கூடிய சிந்தனை என்னவென்றால், இயேசுவுக்கும் சக்கேயுவுக்கும் இடையே ஏற்பட்ட உரையாடல்தான். இந்த ஆண்டின் பொதுக்காலத்தின் இறுதி வாரத்தில் பயணித்து கொண்டிருக்கின்ற நம் அனைவருக்கும் அன்னையாம் திரு அவை ஏன் இப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக சிந்தனையுள்ள குறிப்பிட்ட நற்செய்தி வாசகத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது என்றால், இயேசுவினுடைய வருகைக்காக நம்மை தயார் செய்யக்கூடிய அடுத்த வாரத்திலிருந்து நாமும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்ததான் இந்த குறிப்பிட்ட நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. அது என்ன? இந்த நற்செய்தி வாசகத்தை நாம் சற்று கவனமுடன் படித்தோம் என்றால், இயேசுவுக்கும் சக்கேயுவுக்கும் இடையே நடக்கின்ற உரையாடலை அழகாக தத்ரூபமாக லூக்கா நற்செய்தியாளர் பதிவு செய்திருப்பார். இயேசுவால் அழைக்கப்படவில்லை என்றாலும் பவுலடிகாருடைய அன்பு திருத்தூதனாக அவரோடு பணியாற்றியவர்தான் இயேசுவினுடைய வாழ்க்கை நிகழ்வுகளில் நடந்த எத்தனையோ நிகழ்வுகளை தத்ரூபமாக நமக்கு படம் பிடித்து காட்டியிருக்கிறார். அவருடைய வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற பொழுது அந்த நிகழ்வோடு நம்மை இணைத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர் பதிவு செய்திருப்பார். அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். 19ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 1 முதல் 10 முடிய வருகின்ற பொழுது, சக்கேயு என்பவன் யார்? அவனுடைய இயேசுவை சந்திப்பதற்கு முன்னதாக அவனுடைய நிலைமைகள் என்ன என்பதை அழகாக பதிவு செய்கிறார். அவர் வரி தண்டுவோருக்கு தலைவராக இருக்கிறார். இயேசுவை பார்க்க விரும்பி கூட்டத்தின் நடுவிலே காண முடியவில்லை என்பதினால், அவரை பார்க்க முடியவில்லை என்பதனாலும் ஓடிப்போய் ஒரு காட்டு அத்தி மரத்தின் மீது ஏறி கொண்டார் என்று சொல்லுகிறார். இங்கே லூக்கா நற்செய்தியாளர் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், அவன் ஒரு வரித்தண்டுவோருடைய தலைவனாக இருந்தாலும் சாதாரணமாக ஒரு மனிதனுடைய வாழ்விலே இன்பங்களும் துன்பங்களும் கலந்துதான் பயணித்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு மனிதனும் வாழ்நாள் முழுவதுமாக மகிழ்ச்சியாக இருந்ததும் இல்லை. எந்த ஒரு மனிதனும் வாழ்நாள் முழுவதுமாக துயரமாகவும் இருந்ததும் இல்லை. 100க்கு 90 விழுக்காடு இது சாத்தியமாகத்தான் நம்மால் காண முடிகிறது. அந்த வரிசையில் பார்க்கின்ற பொழுது வரித்தண்டுபவரின் தலைவராக இருக்கின்ற இந்த சக்கேயு தன் வாழ்விலே எப்படிப்பட்ட செல்வங்களை சேர்த்து வைத்து கொண்டிருந்தாலும் அவனுடைய வாழ்விலே எப்படி மாற்றத்தை கொடுக்கிறது என்பதை இந்த நற்செய்தி வாசகம் படம் பிடித்து காட்டிவிட்டது. அவனும் மனிதன், அவனும் ஆபிரகாமின் மகன், அவனும் மீட்பை தேடுகிறான், நிறைவை தேடுகிறான், மகிழ்ச்சியை தேடுகிறான் என்பதைத்தான் அவனுடைய முதல் கட்ட நிகழ்வுகளை நம்மால் காண முடிகிறது. இப்படி காட்டு அத்தி மரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டிருந்த சக்கேயுவை பார்த்துதான் இயேசு அவ்வாறு அழகாக சொல்லுகிறார். இயேசு அந்த இடத்திற்கு வந்தவுடன் அண்ணாந்து பார்த்து அவரிடம், சக்கேயுவே, விரைவாய் இறங்கி வா என்று சொல்லுகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, அடிக்கடி மறையுரையில் நான் சொல்லுவது இதுதான். வழக்கமாக மனிதர்களாகிய நாம் தான் கரத்தை உயர்த்தி, கண்களை உயர்த்தி, சிரத்தை உயர்த்தி விண்ணுலகில் இருக்கின்ற தந்தையை நோக்கி நாம் ஜெபித்து கொண்டிருப்போம். விண்ணுலகில் இருக்கின்ற தந்தை நம் குரலை கேட்க வேண்டும் என்பதற்காக நம் சிரத்தையும் கரத்தையும் கண்களையும் உயர்த்தி ஜெபித்து கொண்டிருக்கின்ற நம்முடைய வாழ்விலே ஒரு மாற்றத்தை இங்கே பாருங்கள். இறைவன் அண்ணாந்து பார்க்கிறார். மேலிருந்து இறங்கி வந்த இறைவன் அண்ணாந்து பார்த்து மனிதனை பார்த்து இறங்கி வா என்று அழைப்பு கொடுக்கிறார் அவனுடைய பாவ வாழ்விலிருந்து. இப்படி அழைப்பு பெற்ற இந்த சக்கேயுதான் அவனுடைய இல்லத்திற்கு வந்த உடனே இயேசு சொன்ன வார்த்தை, இறங்கி வா, நான் உன் வீட்டில் இன்று உணவருந்த வேண்டும் என்று கூறுகிறார். இயேசுவும் சக்கேயும் பலரும் சென்றார்கள். சென்ற உடனே அடிக்கடி மறையுரையில் சொல்லுவதுதான், அங்கே இல்லத்திற்கு சென்ற பிறகு இயேசுவுக்கும் சக்கேயுக்கும் எந்த விதமான உரையாடல்களும் ஏற்படவில்லை. மாறாக மரத்தின் மீது இருக்கின்ற பொழுதே இறங்கி வா என்று சொன்ன உடனே அவர்கள் இருவருக்கும் ஏற்பட்டிருக்கின்ற அந்த விண்ணப்பங்கள் நிறைவடைந்து விட்டது. எனவேதான் அந்த விண்ணப்பத்தை முழுவதுமாக நிறைவு செய்ய இங்கே சக்கேயு சொல்லுகிறான், என்னுடைய உடைமைகளை யாரிடமிருந்து நான் பறித்து கொண்டேனோ அவற்றை அனைத்தையும் நான் திருப்ப கொடுத்து விடுகிறேன் என்று மனதுருக தன்னுடைய பாவ அறிக்கையை எடுத்து வைக்கிறார். இயேசு அழகாக சொல்லுவார், இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று, இவனும் ஆபிரகாமின் மகன்தானே, இழந்து போனதை மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய தொடர்ச்சியாக இன்றைய முதல் வாசகம் நமக்கு அழகாக படம் பிடித்து காட்டுகிறது. என்னவென்றால், திருவெளிப்பாடு புத்தகத்திலிருந்து 3ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 2 இவ்வாறு சொல்லுகிறது. எனவே விழிப்பாயிரு, உன்னில் எஞ்சியிருப்பதை உறுதிப்படுத்து, அது இறக்கும் தருவாயில் உள்ளது. என் கடவுள் திருமுன் உன் செயல்களை நிறைவற்றவையாய் இருக்க கண்டேன் என்று அழகாக யோவான் நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார் இன்றைய முதல் வாசகத்தில். இந்த வார்த்தையை சக்கேயுவோடு நாம் இணைத்து பார்க்கின்ற பொழுது, விழிப்பாயிரு, உன்னில் எஞ்சியிருப்பதை உறுதிப்படுத்து என்று சொல்லுகின்ற பொழுது அது இறக்கும் தருவாயில் இருக்கிறது என்று அழகாக சொல்லுகிறது என்றால், சக்கேயுனுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட துன்பங்கள் துயரங்கள் அவனுடைய ஆன்மீகம் முழுவதுமாக அழிந்து போகக்கூடிய நிலைமையில் இருக்கிறது என்பதை இன்றைய முதல் வாசகம் அழகாக சொல்லுகிறது. அதோடு சேர்ந்து இன்றைய முதல் வாசகத்திலே 18வது இறை வார்த்தையில் இவ்வாறு நாம் வாசிக்க கேட்கிறோம். ஆகவே நீ செல்வம் பெறும் பொருட்டு புடம் போட்ட பொன்னையும் ஆடையின்றி வெட்கி நிற்கும் உன் நிலையை பிறர் காணாதபடி அணிந்து கொள்ள வெண்ணாடையையும், நீ பார்வை பெறும் பொருட்டு உன் கண்களில் தடவிக்கொள்ள மருந்தையும் என்னிடமிருந்து விலைக்கு வாங்கி கொள்ளுமாறு உனக்கு அறிவுரை வழங்குகிறேன் என்று சொல்லப்படுகிறது. என்ன ஒரு அற்புதமான வார்த்தையை பாருங்கள். செல்வம் பொருட்டு நீ சேர்த்து வைத்திருந்த அந்த பாவ வாழ்வு அழிக்கப்படுகின்ற பொழுது மற்றவர்கள் முன்னிலையில் நீர் நிர்வாணமாய் நிற்பதற்கு பதிலாக வெண்ணிற ஆடை அணிய நான் உனக்கு உதவி செய்கிறேன். உன் கண்களுக்கு மருந்து தடவி கொள்வதற்கு என்னிடமிருந்து விலை கொடுத்து பெற்றுக்கொள் என்று இன்றைய முதல் வாசகம் சொல்லுவதனுடைய காரணம் என்ன? இயேசுவினுடைய பாடுகளின் மரணத்தின் வழியாக, அந்த அவருடைய பாடுகளின் இரத்தத்தின் வழியாக நம் அனைவரும் மீட்கப் பெற்றிருக்கின்றோம். அந்த விலை மதிப்பு பெறாத அந்த தூய இரத்தத்தின் வழியாகத்தான் சக்கேயுவுக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளை, சக்கேயு போல நாமும் பல நேரங்களில் இந்த உலக செல்வங்களின் மீது அதிக ஆர்வமுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதில் எந்த விதமான குறைபாடுகளும் இல்லை. எனவே இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சக்கேயுவை அழைத்தது போல நம்மையும் ஒவ்வொரு நாளும் காலை கதிரவன் எழுகின்ற பொழுது நம்ம அழைத்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் அவருடைய அழைப்பை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோமா என்பதுதான் மிகவும் பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்று சக்கேயு கொடுக்கப்பட்ட அழைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்பை ஏற்றவர்களாக சக்கேயு எந்த அளவிற்கு மனம் மாறியவனாக ஆண்டவருடைய கரத்தில் தன்னை அர்ப்பணித்தானோ அதே போல நாமும் நம்மை இயேசுவின் கரத்தில் அர்ப்பணிப்போம். அப்பொழுதுதான் சக்கேயுவுக்கு அழகாக இயேசு சொன்னது போல இன்று இந்த வீட்டிற்கு மீட்புண்டாயிற்று. கற்களால் கட்டப்பட்ட வீடு அல்ல, மாறாக ஆண்டவர் குடிக்கொள்ளக்கூடிய நம் உடலும் உள்ளமாகிய ஆலயத்திற்கு மீட்பு பெற்றிருக்கிறது என்று அழகாக சொல்லி முடிக்கிறார்.
அந்த மீட்பை பெற நாம் தொடர்ந்து முயற்சிப்போம். இயேசுவின் பாதையில் பயணம் செய்ய இறையாசீர் என்றும் உங்களோடு.